இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, ஒரு பெண்மணி ஆஸ்பத்திரிக்கு முடியாமல் போகிறாங்க. உடம்பு சரியில்லை அவங்களுக்கு போகிறாங்க. போயிட்டு உடம்ப பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. அவருக்கு கேன்சர், புற்றுநோயின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வருது. ரொம்ப வருத்தம் அவங்களுக்கு, நமக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு. இப்போ டாக்டர் சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்கிறாங்க, ஒரு 3 மாதம் 6 மாதம் டைம் ஒரு சொல்லி, அதுக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்துக்குங்க, அதுக்கு மேலே நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு டெட்லைன் கொடுத்துட்டாங்க. இந்த நாளுக்குள்ளே நீங்கள் நிச்சயமாக இறந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு வியாதி முற்றி போச்சு உங்களுக்கு, ஒரு நாள் கொடுத்துட்டாங்க. புற்றுநோய் அவங்களுக்கு. சகோதரிக்கு ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஓகே, நம்ம இறந்துட போகிறோம், கடவுள் நம்ம கொடுத்த வாழ்க்கை தான். இப்படி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க போகிறாங்க. போகும்பொழுது மனசில் ஒரு எண்ணம், நம்ம சாக போகிறோம், நாம் ஏன் அந்த புற்றுநோய் பாதிக்கப்பட்ட எவ்வளோ பேர் இருக்காங்களா, அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க நிதி திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. பணம் சேமித்து அவங்க ஏதாவது செய்வோமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க சாகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிதி திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. டொனேஷன். அவங்க நிறையா பணம் சேர்த்து இல்லாத என்ன பண்ணுறாங்க, எல்லாம் உதவி செய்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கிற இயந்திரம் மிகப்பெரிய தொகையானது. அந்த இயந்திரத்தை வாங்கி அவங்க பார்த்து அந்த ஆஸ்பத்திரி நீங்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சி சொல்லுகிற அந்த ஆஸ்பத்திரிக்கு டொனேஷனாக கொடுக்குறாங்க. மருத்துவர் சொன்ன காலம் வருகிறது, இன்னும் மனசை விடலை, பார்த்துக்குவோம், சாகிற வரைக்கும் செய்வோம் இதை என்று சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டுட்டு அவங்க மான் செய்கிறாங்க. சகோதரர்களே, அவர்கள் வாழ்ந்த நாட்கள் டாக்டர் குறித்ததை விட 100 மடங்குன்னு அவர் வரலாறு சொல்லுகிறது. அத்தனை காலமாக வாழ்ந்தாங்க. இது கதையல்ல, பேச்சிட் என்கிற அந்த பெண்மணியோட பெயர் அது. அந்த அம்மா அவ்வளோ காலமாக இருந்தார்கள். நாம நினைக்கிறோம் இது முடியாது, இது சரி, இது வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம நினைக்கிறோம். கடவுள் இருக்கார், அவரால் எல்லாம் முடியும். அவர் பார்த்தாரு பார்த்தீங்களா, எனக்கு அப்புறம் அந்த சகோதரி தன்னை போல பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, புற்றுநோய் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். அந்த அம்மா நினைச்சதை கடவுள் பார்த்துருக்காரு. நமக்கு இப்படி அப்படி ஆயில கொடுத்தாரு பாருங்க. கடவுளால் முடியும், கடவுளால எல்லாம் முடியும். சகோதரர்களே, இஸ்ரேல் மக்கள் பாபிலோனில் அடிமைப்பட்டிருக்கிற அந்த நேரத்துல கடவுளை முக்கியம் மறந்தாருன்னு சொல்ல முடியாது. நம்மளை கைவிட்டுட்டாரு கடவுள். நம்மளை அவ்வளவுதான், நம்மளை செல்ல பிள்ளையா வச்சிருந்தாரு. நான் உங்களை கையில பொறிச்சு வச்சிருக்கிறேன், கழுகுகள் தன் கொஞ்சம் அடக்காரமா நான் உங்களை அடக்காத்த வச்சிருக்கிறேன், உங்களை தோல்ல சுமந்து நான் தூக்கிட்டு போறேன், இப்படிலாம் நம்மளை கடவுள் சொன்னாரு. கடவுள் விட்டுட்டாரு என்று மக்கள் கடவுளை விட்டாரு. அந்த மாதிரி நிலையில அவங்க மனநிலையில இருந்துச்சு. அப்படிப்பட்ட நிலையில் தான் கடவுள் எசாயா வழியாக கூறும் ஆறுதல் மொழிகள் தான் இது. நான் உன் கடவுளாகிய ஆண்டவர். நான் யார் தெரியுமாடா? நான் சாதாரண மனுஷன் கிடையாதுடா, நான் கடவுள், உன் கடவுளாகிய ஆண்டவர். நான் பயப்படாத, தைரியமா இரு, நான் உனக்கு துணையா இருப்பேன். இந்த வார்த்தை இன்னொரு முறையும் வரும், கடைசியாக வரும். வாசல் பாருங்க, 2 முறை சொல்லுவார் ஆண்டவர், நான் உனக்கு துணையா இருப்பேன், தைரியமா இரு. இஸ்ரவேலே, இஸ்ரவேலே, நீ என்னை பொறுத்த மட்டில் நீ ஒரு பொடி பூச்சி, நீ ஒரு புழு, நீ சின்ன ஒரு பூச்சி புழு நீ என் பார்வையில். நீ எப்படி இருந்த? என்னை மறந்து தான் தான் என்ற ஒரு அகந்தையில் இருந்தாய். இப்ப அதற்கான பாடத்தை கத்துக்கிட்டேன், பாபிலோனில் போய் கத்துக்கிட்டேன். இப்ப நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை இப்படி முழு விசுவசிக்க நம்புற விசுவசிக்கிறேன், நான் உனக்கு துணையா இருப்பேன் போ என்று ஆண்டவர் கூறுகின்ற அந்த அன்பு மொழிகள் தான் என்று. நற்செய்தி பாருங்க இன்னைக்கு. இதுதான் நாம் விண்ணரசை தாக்குகின்ற ஆயுதம். எது? விசுவாசம். சொன்னா பாருங்க பாப்போம் நற்செய்தியில, அதாவது திருமுழுக்கு யோவானை போல உலகத்துல ஒரு ஆள் பிறக்க முடியாதுன்னு இருந்தது கிடையாது என்றார். ஆனால் விண்ணரசில் மிகச் சிறியவர் அவரிலும் பெரியவர்னு சொல்றாரு. ஏன் விண்ணரசை எல்லாம் தாக்குறாங்களா? ஏன் தாக்குறாங்க? என்ன அவங்க தாக்குகின்ற கருவி எது? விசுவாசம், ஆழ்ந்த விசுவாசம், நன்மைத்தனம். இவற்றை கொண்டு எவன் விண்ணரசை தாக்குகிறானோ அவன் அதை பெற்றுக்கொள்கிறான், அவன் அதை பெற்றுக்கொள்கிறான். சகோதரர்களே, ஆண்டவர் சொல்றா பார்த்தீங்களா, என்னை முழு நம்பி இரு, என் மட்டில் நீ பொடி பூச்சி புழு, நீ என் மேல ஆழ்ந்த விசுவாசம் கொண்டால் நான் உன்னை காபந்து பண்ணுவேன். இது ஆண்டவருடைய வார்த்தை. திருவுரை காலத்தில் இருக்கிறோம் நாம இயேசு பாலனை முழுமையாக நம்புவோம். நம் வாழ்க்கையில என்ன வேணா வரட்டும், என்ன வேணா வரட்டும், நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய திருக்கரத்தை இறுக்கி பற்றுகிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய கரம் நம்மளை காபந்து செய்யும்.
அற்புதமான ஒரு பாட்டு உண்டு. அதாவது, யான் உனது அடியை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனி என்று மாணிக்கவாசகர் பாடுவார். யான் உனது அடியை சிக்கன பிடித்தேன், நான் உங்க பாதத்தை இறுக்கி பிடிச்சிட்டேன் கடவுளே, என்னை விட்டு எங்க நீங்க போவீங்க என்று அந்த பாட்டு அது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில எல்லா தருணங்களிலும் ஆண்டவருடைய திருப்பாதத்தை இறுக்கி கெட்டியா பிடிச்சிட்டுனா போதும். நம்ம குனிஞ்சு காலை பிடிச்சோம்னா கண்டிப்பா நமக்காக அவரும் குனிந்து நம்ம எழுப்பணும். கடவுள் நமக்காக வளைவார், குனிவார் நிச்சயமாக. அவருடைய காரணம் நம்மளை எழுப்பும். எனவே முழுமையாக ஆண்டவரை நம்புவோம், அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற முயற்சிப்போம். நாளை சந்திப்போம்.